Hello buddies, welcome to TOPPERS TNPSC. இந்த வீடியோவில் நாம் 6ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் இருக்க இயல் வைஸாக தான் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே 2 இயல் பார்த்துட்டோம். இது மூன்றாவது இயல். நான்மணிக்கடிகையில் பார்க்க போகிறோம். ஒரு பாடல். மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. விளம்பி நாகனார் இந்த பாட்டை வந்து எழுதியிருக்காரு. பாடலோட பொருள் பார்க்கலாம். குடும்பத்துக்கு விளக்கு பெண்ணாவாள். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனத்திற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எது என்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே. இதுதான் இதோட சொல் பொருள் பார்க்கலாம். மடவர் அப்படின்னா பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய என்றால் பணத்துக்கு இனிய, காதல் புதல்வர் என்றால் அன்பு மக்கள், ஓதின் என்றால் எதுவென்று சொல்லும்போது, உணர்வு என்றால் நல்லெண்ணம், புகழ்சால் என்றால் புகழை தரும். ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரோட இயற்பெயர். நூல் குறிப்பு. நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை வந்து கூறுகின்றது. அடுத்ததா கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்க்கலாம். நான்மணிக்கடிகை என்பது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவார். மடவார் என்றால் பெண்கள் என்று அர்த்தம். அடுத்ததா அன்புமிக்க புதல்வருக்கு விளக்கு போன்றது எது அப்படின்னா கல்வி. கடிகை என்பது பொருள் என்ன அப்படின்னா கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். விளம்பி என்பது டேஷ் பெயர். விளம்பி என்பது ஒரு ஊர் பெயர். நாகனார் என்பது அவருடைய இயற்பெயர். உரைநடை பகுதி பார்க்கலாம். ஆறாரோ ஆரீராரோ ஆறாரோ ஆரீராரோ கண்ணே என் கண்மணியே ஆறடிச்சு நீ எழுத அடிச்சாரை சொல்லி எழு ஆறாரோ ஆரீராரோ. இப்பாடலை கேட்காதவர் யாரும் இருக்க முடியுமா? இதனை தாலாட்டு பாடல் என்கிறோம். குழந்தையை தொட்டிலிட்டு தாய் பாடும் பாட்டு தான் இது. பள்ளிக்கூடமே போகாத எழுத படிக்க தெரியாத தாய்மார்களுக்கும் இந்த தாலாட்டு பாடல் தெரிகிறது. அது எப்படி? அது மட்டுமின்றி இந்த பாட்டை யாரும் எழுதி புத்தகமாக போட்டதும் இல்லை. பிறகு எப்படி எல்லா தாய்மார்களுக்கும் இப்பாட்டு மனப்பாடமாக தெரிகிறது? ஒருவர் பாடிக்கொண்டிருக்கும் போது கேட்டுக்கொண்டிருக்கும் இன்னொருவர் அப்படியே மனதில் வாங்கி தானும் பாடி பழகி விடுகிறார். இப்படி தாளில் எழுதப்படாத பாடல்கள் தான் நாட்டுப்புற பாடல்.
எழுத்து வழியாக வராமல் பாடி பாடி வாய் வழியாக பரவுகின்ற பாட்டு நாட்டுப்புற பாட்டு. இதேபோல் எழுதப்படாத எல்லாருக்கும் தெரிந்த கதைகளும் உண்டு. இவற்றையெல்லாம் வாய்மொழி இலக்கியம் என்று கூறுவர். முன்னர் இப்பாடல்களை கிராமிய பாடல்கள் என்று கூறி வந்தார்கள். ஆனால் வாய்மொழி வழியாக பரவும் பாடல் சிற்றூர்களில் மட்டும்தான் உண்டா? நகரங்களிலும் தாய்மார்கள் பாடுவது இல்லையா? சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் கானா பாடல் கூட நாட்டுப்புற பாடல்கள்தான். கடலுக்கு சென்று மீன்பிடிக்கும் மீனவர்கள் பாடும் பாடலும் நாட்டுப்புற பாடல்தான். கொழுக்கட்டை கொழுக்கட்டையை ஏன் வேகல, அடுப்பு எரியல நான் வேகல, அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெய்தது நான் எரியல, மழையே மழையே ஏன் பெய்த, புல்லு வளர நான் பெய்தேன், புல்லே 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 ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன், மாடே மாடே ஏன் தின்றாய், மாட்டுக்காரன் அவிழ்த்து விட்டான் நான் தின்றேன், மாட்டுக்காரா மாட்டுக்காரா ஏன் அவிழ்த்து விட்டே, குழந்தை அழுதது நான் அவிழ்த்து விட்டேன், குழந்தை குழந்தை ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன், எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புற்றில காலை வச்சா நான் சும்மா இருப்பேனா என்று குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் பெருங்குரல் எடுத்து பாடும் விளையாட்டு பாடலும் நாட்டுப்புற பாடல்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் யார் எழுதினார்கள் என்று யாராலும் கூற முடியாது. ஏனெனில் இப்பாடல் யாரும் எழுதவில்லை. மக்கள் தாமாகவே பாட வேண்டும் என்று தோன்றும் போது இப்பாடல்கள் பாடப்படுகின்றன. குழந்தையை கொஞ்ச வேண்டும் என்று தோன்றினால் தாலாட்டு பாடல் தானாக வந்துவிடும். இறந்தவர்களை பார்த்ததும் அழுகை வந்துவிடும். அத்துடன் ஒரு துயர பாடலாக ஒப்பாரி பாடலும் வந்துவிடும். அப்படியே பாடுகிறவர்கள் ஏற்கனவே தான் எங்கோ கேட்ட பாடல் வரிகளோடு தானும் சில வரியை சேர்த்து பாடி விடுவார். இப்படியே நாட்டுப்புற பாடல்கள் வளர்ந்து கொண்டே போகும். ஒருவர் பாடியது போல் அப்படியே இன்னொருவர் பாடுவது இல்லை. இது நாட்டுப்புற பாடல்களின் தனிச்சிறப்பு. நாட்டுப்புற பாடல் கீழ்காணும் வகைகளாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னா தாலாட்டு பாடல், விளையாட்டு பாடல், தொழில் பாடல், சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல், வழிபாட்டு பாடல், ஒப்பாரி பாடல் அப்படின்னு. பிறந்த குழந்தைக்கு பாடுவது தாலாட்டு பாடல். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது விளையாட்டு பாடல். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது சடங்கு பாடல் மற்றும் கொண்டாட்ட பாடல் அப்படிமோ. சாமி கும்பிடுவோர் பாடுவது வழிபாட்டு பாடல். இறந்தோருக்கு பாடுவது ஒப்பாரி பாடல் அப்படின்னு கூறுவோம். அடுத்ததா தமிழர் வாழ்வின் ஒவ்வொரு நிலைக்கும் இப்படி பாடல்கள் உண்டு. எடுத்துக்காட்டுகளாக சில பாடல்களை பார்க்கலாம். கொழும்புல கூடாரம் உங்க மாமா கொத்தமல்லி வியாபாரம் ஆறாரோ ஆரீராரோ, கொத்தமல்லி வித்தெடுத்து உங்க மாமன் கொலுசு பண்ணி வாராராம். மதுரையில கூடாரம் உங்க மாமா மல்லிகைப்பூ வியாபாரம், மல்லிகைப்பூ பூவெடுத்து உங்க மாமா மாலை பண்ணி வாராராம். இதில் ஆறாரோ ஆறீராரோ ஒவ்வொரு இதுலேயும் இணைச்சிக்கங்க. இவ்வாறு தாலாட்டு பாடல்களில் தாய்மார்கள் தங்கள் அண்ணன் தம்பிகளை பெருமையாக பாடுவது வழக்கம்.
அடுத்ததா சாஞ்சாடம்மா சாஞ்சாடு, சாய கிளியே சாஞ்சாடு, குத்து விளக்கே சாஞ்சாடு, கோவில் புறாவே சாஞ்சாடு, மானே மயிலே சாஞ்சாடு, மாட புறாவே சாஞ்சாடு. இது குழந்தைகள் இருக்கும்போது சாய்ந்தாடச் சொல்லும் விளையாட்டு பாடல். அடுத்ததா வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கையருவா சொல்லி அடிச்சருவா இப்போ சுழட்டுதடி நெல்கதிரே என்று அறுவடை செய்யும்போது பெண்கள் பாடிக்கொண்டு செல்வார்கள். துணி வெளுக்கும் தொழில் செய்வோர் சோ சோ அழுக்கு துணியே சோ சோ அடிச்சு துவச்சி சோ சோ இறுக்கி பிழிஞ்சு சோ சோ காய போடு சோ சோ என்று வேலையின் போது களைப்பு தெரியாமல் இருக்க இவ்வாறு பாடுகிறார்கள். ஒவ்வொரு பாடலும் தொழில் செய்வோருக்கு தனித்தனியே பாட்டு உண்டு. ஒவ்வொரு தொழில் செய்வோருக்கும் தனித்தனியே பாட்டு வந்து இருக்கு. நாட்டுப்புற பாடலில் விழிப்புணர்வு பாடலும் உள்ளன. ஊரான் ஊரான் தோட்டத்திலே ஒருத்தன் போட்டானாம் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டானாம் வெள்ளைக்காரன் என்று பாடல் நமது நாட்டு விடுதலை போராட்ட காலத்தில் உருவான நாட்டுப்புற பாடல். உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் வீட்டில் இப்படி பாடல்கள் தெரிந்த பாட்டிகள், தாத்தாக்கள், அத்தைகள், சித்திகள், பெரியம்மாக்கள் யாராவது இருப்பார்கள். அவர்களிடம் கேட்டு எழுதி கொண்டு வந்து அப்படியே பாடியது போல் வகுப்பில் படித்து காட்டுங்கள்னு இருக்குது. நீங்கள் இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, எதுலையாவது அப்லோட் பண்ணுங்கள். இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொல்ல முடியாது, சினிமா துறை வளர்த்து கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பாட்டுக்கள் வந்து பழைய பாட்டுகளும் கேட்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு தெரிந்தவர்கள்கிட்ட ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக துணைப்பாடம் வீரச்சிறுவன் அப்படிங்கிற ஒருவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது விவேகானந்தர் தான். மக்கள் நெருக்கம் மிகுந்தது கொல்கத்தா நகரம். அந்நகரில் சாலையின் மக்கள் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு ஒரு குதிரை வண்டி விரைவாக ஓடிக்கொண்டிருந்தது. வண்டியினுள் நடுத்தர வயது பெண்மணி ஒருத்தியின் மடியில் பச்சிளங்குழந்தை ஒன்று இருந்தது. வண்டிக்காரனின் கட்டுப்பாட்டில் இருந்த குதிரை திடீரென நாலு கால் பாய்ச்சலில் சிட்டாக பறக்கலாயிற்று. குதிரையை அடக்க இயலாத வண்டிக்காரன் தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தான். வண்டியினுள் உட்கார்ந்திருந்த பெண்மணி பதறினாள். அவள் குழந்தையை தன் மார்போடு அணைத்து கொண்டு அழுதாள். வண்டியின் மரச்சட்டம் ஒன்றினை பற்றியவாறு மூச்சை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஐயோ என்று அலறியவாறு அவள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்டாள். அவளின் கூக்குரலை அவ்வழியே சென்ற எவரும் செவிசாய்க்கவில்லை. அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில் தறிகெட்டு ஓடும் குதிரைக்கு அஞ்சி ஒதுங்கி கொண்டார்கள். அப்போது ஏறத்தாழ 15 வயதுள்ள சிறுவன் ஒருவன் அக்கூக்குரலை கேட்டான். கேட்டு அவளையும் அவளின் குழந்தையையும் எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று எண்ணினான். துடிப்புமிக்க அச்சிறுவன் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல பாய்ந்து சாலைக்கு வந்தான். அவன் குதிரையின் மீது தாவி ஏற முயன்றான். ஆனால் குதிரை துள்ளி குதித்து முதுகை நெளித்து அவனை கீழே தள்ளிவிட்டு ஓடியது. மீண்டும் எழுந்த அவன் முன் எழுந்த அவன் முன் போலவே குதிரையின் மீது ஏறி உட்கார முயன்றான். அந்த பொல்லா குதிரை அவனை மீண்டும் மீண்டும் கீழே தள்ளிவிட்டது. இப்படி பலமுறை முயற்சி செய்தான் அச்சிறுவன். அவனுக்கு கை, கால், முகமென உடல் முழுவதும் சீராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. அவற்றிலிருந்து ரத்தம் கசிந்தாலும் அதற்காக அவன் சிறிதும் மனம் வருந்தவில்லை. மீண்டும் மீண்டும் முயன்று குதிரை ஏறினான். ஏறி அச்சிறுவன் அதனை அடக்கி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். வண்டியை சாலையோரமாக நிறுத்தினான். உயிருக்காக போராடி கொண்டிருந்த அப்பெண்மணி பெருமூச்சு விட்டு கொண்டு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று கீழே இறங்கினாள். அதுவரை சாலையோரம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கூட்டம் விரைந்தோடி வந்து வண்டியை சூழ்ந்து கொண்டது. அனைவரும் வீரச்சிறுவனின் மன உறுதியை வாயார புகழ்ந்தனர். குதிரையை அடக்கிய சிறுவன் எவருடைய புகழ்மொழிக்கும் மயங்கவில்லை. தன் உடலிலும் உடையிலும் ஒட்டி கொண்டிருந்த புழுதியை தட்டிவிட்டான். தான் செய்தது அருஞ்செயல் என்பதை பற்றி சிறிதும் நினைக்கவில்லை. தான் செல்ல வேண்டிய பாதையில் தன் நடையை தொடர்ந்தான். குழந்தைகளே, உறுதிமிக்க அந்த வீரச்சிறுவன் யார் தெரியுமா? அவன் பெயர் நரேந்திர தத். பெயரை எங்கேயோ கேட்டது போல் இருக்கிறதா? ஆம், பிற்காலத்தில் உலகம் புகழ் உயர்ந்த சுவாமி விவேகானந்தரே அந்த வீரச்சிறுவன். இதை சொன்னது ஜானகி மணாளன் அப்படிங்கிறவர். அறிவை வளர்க்கும் அற்புத கதையில் இதை வந்து சொல்லியிருக்காரு, எழுதியிருக்காரு. இதேமாரி தான் நீங்கள் TNPSC ஆஸ்பிரன்ட்ஸ், உங்களை நிறைய பேர் இதேமாரி தான் பார்ப்பாங்க. நீங்கள் வேலை வாங்கினதுக்கப்புறம் உங்களை வந்து புகழ்வாங்க. இதை ஞாபகம் வச்சு புகழுக்கு செவி சாய்க்காமல் நீங்கள் வேலை வாங்கினதுக்கப்புறமும் அடுத்த பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.